Jayashree பொட்டிக்கில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாயின்ட் சாரி. ஃபஸ்ட் டைம் எங்கள் வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இனிமேல் நான் அதிகமாக ஜாயின்ட் சாரி தான் அதிகமாக போடுவோம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது ஜாயின்ட் சாரிலே நல்லா ஒரு பெயிண்டிங் டிசைனில் நல்லா நேர் கோடு போட்டு நல்லா பார்டர் பாருங்கள், எவ்வளோ அழகாக நீட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுதான் அதோட ப்ளவுஸு. ப்ளவுஸுமே ரன்னிங்கில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முந்தி இருக்குங்க. ஜாயின்ட் சாரியை பொறுத்த வரைக்கும் ஒரு சாரியில் முந்தி இருக்கும் இருக்காது, ஒரு சாரியில் ப்ளவுஸ் இருக்கும் இருக்காது. ஆனால் லென்த்து பார்த்தீங்கன்னா 5.5 to 6 மீட்டருக்குள்ள கம்பல்சரி வரும். நாங்களே ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம். அந்த ஸ்டிச்சிங் வந்து தையல் மடிப்பில் தான் போகும், அவ்வளோவா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியாது. அடுத்து பார்க்குறது ஒரு லைட் கலரில் நல்லா ஏலக்காய் பார்டர் வச்ச ஒரு ஜாயின்ட் சாரிங்க. இதுக்கு ப்ளவுஸும் இல்லை. அடுத்து ஒரு லைட் கலரில் ஒரு ஏலக்காய் க்ரீன் போட்ட ஒரு ஜாயின்ட் சாரிங்க. இதுக்கு முந்தி இல்லைங்க, ஆனால் ப்ளவுஸ் இருக்குங்க. நான் அனுப்புகிறப்ப நான் ப்ளவுஸோடு அனுப்பிடுறேங்க. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. அடுத்து பார்க்குறது ஒரு க்ரீன் கலர் தாங்க. லைட் க்ரீனில் நல்ல கான்ட்ராஸ்ட் திக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸை பாருங்கள், இவ்வளோ அழகாக நீட்டாக கொடுத்துருக்காங்கன்னு. இந்த சாரிக்கு வந்து முந்தி இருக்கான்னு பார்க்கலாங்க. இதுக்கு தாங்க ப்ளவுஸு. நல்லா பார்டரை பாருங்க, இவ்வளோ அழகாக நீட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்க. நல்லா ஒரு கான்ட்ராஸ்ட் கலருக்கு நல்லா ஒரு கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. இதோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 350 ரூபா தான். தமிழ்நாடு முழுக்க ஃப்ரீ ஷிப்பிங் தான். இது ஒரு நல்ல ஒரு வெந்தய கலருங்க. நல்ல ஒரு வெந்தய கலருக்கு நல்ல ப்ளவுஸை பாருங்க, இவ்வளோ அழகாக நீட்டாக கொடுத்துருக்காங்கன்னு. இதுக்கு முந்தி இருக்கான்னு பார்க்கலாங்க. இதுக்கு முந்தி இல்லைங்க. அதான் சொன்னேன்ல, ஜாயின்ட் சாரீஸில் வந்து பொறுத்த வரைக்கும் ஒன்றில் முந்தி இருக்கும் இருக்காது, ஒன்றில் ப்ளவுஸ் இருக்கும் இருக்காது. ஏன்னா சேலையோட லென்த்து பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் டு 6 மீட்டர் கண்டிப்பாக வருங்க. இது லைட் ஒரு சிமெண்ட் கலரில் நல்லா ஒரு பட்ரோஸ் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறப்ப எப்படி இருக்குன்னு தெரியல, ஆனால் வந்து நேரில் சேரீ நல்லா ஒரு நல்ல கிராண்ட் லுக் கொடுக்குதுங்க. நல்லா ஒரு பென்னி சில்க்கு லுக்கு கொடுக்குதுங்க. நேரில் ஒரு கிராண்ட் லுக்கு கொடுத்துருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. சேலை நாங்களே ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோங்க. தையல் மடிப்புக்கு போயிடும். பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. இதெல்லாம் பாருங்க, நல்லா ஒரு பீட்ரூட் கலர் இருக்குங்க. பீட்ரூட் கலருங்க, நல்லா அழகாக நீட்டாக இருக்குங்க. நல்லா சூப்பராக கட்டவே நல்லா ஈஸியாகவும் இருக்குங்க. மடிப்பு நல்லா வரும். இதுதான் அதோட ப்ளவுஸுங்க. இதுக்கு வந்து முந்தி இருக்கான்னு பார்க்கலாங்க.
சாரிங்க, இதுக்கு முந்தி இல்லை, ஆனால் ப்ளவுஸ் நல்லா அழகாக நீட்டாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு சில பேர் முந்தி ஆசைப்படுறவங்க ஒரு டசில்ஸ் வாங்கி கூட நீங்கள் பின் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும், பார்வைக்கு நல்லா லுக்காக இருக்கும். இது ஒரு நல்ல ஒரு லைட் கலருங்க, நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. இதாங்க இந்த சாரியோட முந்தி. இதான் சாரியோட ஃபுல் வியூ. இதாங்க ப்ளவுஸு. இது ஃபோன் வச்சுக்கலாம். நல்லா அழகாக பார்டர் பாருங்க, நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸுமே நல்லா ஒரு வைரோசி பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. பிடிச்சவங்க இந்த சாரிக்கு வந்து முந்தி இருக்குது, ப்ளவுஸும் இருக்குது. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது நல்ல ஒரு வானவில் கலருங்க, சூப்பராக இருக்குங்க. இதுக்கு பார்டரும் இல்லை, இதுக்கு வந்து முந்தியும் இல்லை, ப்ளவுஸ் இல்லைன்னு நினைக்கிறேங்க. அதான் ஜாயிண்ட் சாரியை பொறுத்த வரைக்கும் ஒன்றில் முந்தி ரன்னிங் ப்ளவுஸ் இருக்கா? இதுக்கு ரன்னிங் ப்ளவுஸ் இருக்குங்க. நாங்கள் இதுன்றப்ப நாங்கள் கொரியர் போடுறப்ப சேர்த்து வச்சு அனுப்பிடுவோங்க. இதில் நான் இதில் பார்க்கல, ஆனால் இருக்குங்க, தனியாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்குறது ஒரு கத்திரிப்பூ கலர். கத்திரிப்பூ கலர்ல நல்லா ஒரு கான்ட்ராஸ்ட் கலரில் பர்பிள் கலரில் அழகாக பார்டர் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் பாருங்க எவ்வளோ அழகாக நீட்டாக இருக்குன்னு. இதுக்கு வந்து முந்தி இருக்கான்னு பார்க்கலாங்க. இதுக்கு முந்தி இல்லைங்க. ஆனால் சேலையோட லென்த்து பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் டு 6 மீட்டர் கண்டிப்பாக வருங்க. லென்த்து பற்றில எந்த கவலையும் இல்லைங்க. இது ஒரு நல்ல இங்கிலீஷ் கலராக இருக்குங்க. வீடியோவில் பார்க்குறப்ப எப்படி இருக்குன்னு தெரியல, ஆனால் நிஜத்தில் அழகாக கிராண்டாக தெரியுதுங்க. இதுக்கு ப்ளவுஸுமே நல்ல ராயல் லுக் கொடுக்குங்க, அந்த அளவுக்கு நீட்டாக இருக்குங்க. இதுக்கு முந்தி இல்லைங்க, ஆனால் ப்ளவுஸ் நல்லா நீட்டாக கொடுத்துருக்காங்க. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. இது நல்லா ஒரு லைட் கலருக்கு நல்லா கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. இதுதான் அந்த சாரியோட ப்ளவுஸு. முந்தி இருக்கான்னு பார்க்கலாங்க. இந்த சாரிக்கு முந்தி இல்லைங்க, ஆனால் ப்ளவுஸ் மட்டும் நல்லா நீட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த கட்டில் அதிகமாக முந்தி அதிகமாக வரலங்க, ஆனால் ப்ளவுஸ் எல்லா சாரிக்குமே ப்ளவுஸ் இருக்குங்க. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. இது நல்ல ஒரு பச்சை கலருக்கு வாடாமல்லி கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் இந்த கலர் வருதுங்க.
ப்ளவுஸ் இந்த கலர் தான். இந்த சாரிக்கு முந்தி இருக்கான்னு பார்க்கலாங்க. இந்த சாரிக்கு முந்தி இல்லைங்க, ஆனால் ப்ளவுஸ் இருக்குங்க. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. இதோட ரேட்டு 350, தமிழ்நாடு முழுக்க ஃப்ரீ ஷிப்பிங் தான். இது நல்ல ஒரு இங்கிலீஷ் கலருங்க. அதுக்கு பார்டர் பாருங்க, எவ்வளோ அழகா நீட்டாக கொடுத்துருக்காங்கன்னு. பார்டர் எந்த கலரோ அந்த கலருக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதில் முந்தி இருக்கான்னு பார்க்கலாம். இதுக்கு முந்தி இல்லைங்க, ஆனால் ப்ளவுஸ் சாரியோட லென்த்து பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் டு கண்டிப்பாக 6 மீட்டர் வந்துருங்க. லென்த்து பற்றி கவலைப்பட வேணாங்க, நாங்களே ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம். அந்த ஸ்டிச்சிங் வந்து மடிப்புக்கு தான் போகும். அடுத்து லைட் கலரில் ஒரு பட்ரோஸ் கலர் பார்டருங்க. அந்த பட்ரோஸ் கலர் என்ன, பட்ரோஸ் கலர்லேயே ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முந்தியுமே நல்லா அழகா நீட்டாக கொடுத்துருக்காங்க. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. அடுத்து நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் கலர் ப்ளூங்க. அதுக்கு நல்ல ரெட் கலர் பார்டரு. அந்த ரெட் கலர் பார்டருக்கு அதே ரெட் கலரில் ப்ளவுஸு நீட்டாக இருக்குங்க. இதுக்கு முந்தி இல்லைங்க, ப்ளவுஸ் மட்டும்தாங்க இருக்குது. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். தமிழ்நாடு முழுக்க ஃப்ரீ ஷிப்பிங் தான். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.